வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி ஒம்பது நானூற்றி இருபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு அறுநூற்றி முப்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பது. எழுநூற்றி ஐம்பதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நம்ம தில்லுக்கு துட்டாவும் பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் எழுபது அப்படிங்கிற ஒரு ஏ ஏசி போர்டு வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஒரு செட்டு. ஸோ ஏசி எழுபது வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ண நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. செம்மையாக மாசாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நம்ம ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் வந்து ஏழாம் நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா, நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. Okay friends, A B B C A C numbers நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது இன்றைக்கி ரிசல்ட்டு. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எழுபது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் அழகாக நான் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா எழுபது அப்படிங்கிற ஒரு ஏசி அற்புதமான வெற்றியை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இந்த மை டார்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம ஏசி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு கொடுத்த வரையும் நம்ம நம்ம ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் அற்புதமான ஹிட்டு நமக்கு சூப்பராக வந்து வின் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன். அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஏழு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க ஆல் போர்டில். அதில் எழுநூற்றி ஐம்பது ரிசல்ட்டுக்கு ஏ போர்ட்லேயே ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஆறு நேற்று அடித்த ரிசல்ட்டு. நேற்று அடித்த ரிசல்ட் ரிசல்ட்லேருந்து சைபர் ஆறு கண்டிப்பாக இந்த பிசிலேருந்து கண்டிப்பாக சைபர் அல்லது ஆறு எடுப்பாங்க. அதில் வந்து அப்படியே தான் வைப்பாங்க, பவர் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே பார்த்தீங்களா அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எடுக்கிற மெத்தேட்லேயே தான் அவங்க அப்படி ஆடுறாங்க. ஓகேங்களா, அதே தான் மெத்தேட் வந்துட்டுருக்கு. ஸோ பிசியில் சைபர் ஆறு கொடுத்துருந்தேன். தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. அது வந்து எழுநூற்றி ஐம்பது ரிசல்ட்டுக்கு சைபர் சி போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுறோம், அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி ரிசல்ட்டு எழுநூற்றி ஐம்பது அடிச்சிருந்தாங்க. அதில் பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐம்பது. ஓகேங்களா? பிசி ஐம்பதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொடுத்துருந்தோம், ஒரு எழுபது கொடுத்துருந்தோம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கூட கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இங்கே ரெண்டு சைபர் கூட கொடுத்துருந்தோம். டபுள்ஸ் வந்தால் ரெண்டு சைபர் வரும் அப்படிங்கிற மாதிரி கூட கொடுத்துருந்தேன். ஆனால் வந்தது ஐம்பதுன்னு வந்திருக்கு. இன்றைக்கி பொறுத்து நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விண்மின் எழுநூற்றி எண்பத்தி எட்டு ட்ரா கூட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஒன்று வந்து அறுபது நாள், ஆறு வந்து இருபத்தெட்டு நாள், எட்டு வந்து இருபது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. சி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், ஏழு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சு, இருபத்தொம்போது, ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொம்போது, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றேழு, தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்சை நான் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மை டார்கெட்டில் இருபத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, இருபத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை guessing-ஐ மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்ச நம்பர் அதே நம்பர் தான், ரிப்பீட்டட் ஏழு ரெண்டு தான் நமக்கு திரும்பவும் நமக்கு கிடைச்சிருக்குது. ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்திருக்கு. திரும்ப ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம், இல்லைன்னா அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா வந்து அப்படி தான் வந்து நமக்கு வந்து கேமில் வந்து மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு வருதா இல்லை ஏழு வருதான்னு சொல்லி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஆல் போர்டில் ரெண்டு ஏழு வருதா அப்படிங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஓகே நம்பர், உங்கள் guessing வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு எடுத்துக்கிறோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பது. நான் வழக்கமாக சொல்கிறது தான். இந்த வந்து இந்த அஞ்சு சைபர் இருக்குது பார்த்தீங்களா பிசியில், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதே பிசியில் தான் எடுக்கிறேன். ரெண்டும் பவராக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சு வந்துருக்குது, பவர் வந்துருக்குது இன்றைக்கி. ஸோ நான் வந்து என்னென்னா இந்த சைபர் விட்டுறேன், இந்த அஞ்சாம் நம்பர் எடுக்கிறேன். ஓகேங்களா? அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக திரும்ப எடுப்பாங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் நம்பர் ஆயிடுச்சு. அதனால் திரும்ப இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் வரையும் அஞ்சாம் நம்பர் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் திரும்ப அஞ்சாம் நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வராதுன்னு நினைக்காதீங்க, வரும். அப்படி அஞ்சு வரலன்னா தான் ஒம்பது வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. நம்ம கணக்கில் மேட்ச் ஆகிற நம்பர் உங்களுக்கு அப்படியே நான் சொல்லிட்டேன். அஞ்சு ஒன்பது இந்த ரெண்டு நம்பர் பிசியில் மேட்ச் ஆகுது. தில்லுக்கு துட்டா நான் கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸ்டிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. Okay friends, formula three digit பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐநூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தொம்போது, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு கொடுத்துக்கிறேன். இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்று போங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுருக்கோம். நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.